பிதாவை நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீதிமொழிகளின் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். நீதிமொழிகள் 17:22 வாசிக்கின்ற பொழுது, மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளை உலரப் பண்ணும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மகிழ்வார்ந்த உள்ளம் நலமளிக்கும் மருந்தாய் இருக்கிறது, வாட்டமுற்ற மனநிலை எலும்பையும் உருக்கிவிடும் என்று நீதிமொழிகளில் ஒரு வார்த்தை ரொம்ப அழகாய் தேவன் பேசுகிறார். இது சாதாரண ஒரு காரியம் அல்ல. ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் அவன் இருதயம் மகிழ்ந்திருக்க வேண்டும் என்கிறதைத்தான் வேதம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அவன் வாழ்க்கை முழுக்க, அவன் சரீரம் முழுக்க, அவன் எலும்புகள் முழுக்க, அவனுடைய பார்வை, அவனுடைய சிந்தைகள் எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கணும், சுகமாக இருக்கணும் அப்படின்னா முதல்ல அவன் இருதயத்திற்குள்ள என்ன வர வேண்டும் என்றால் மகிழ்ச்சி வர வேண்டும். அவன் இருதய மகிழ்ச்சியால் நிரப்பப்படுகிற பொழுது மட்டுமே அவன் சரீரமும் ஆரோக்கியமாக இருக்கும், அவன் திட்டங்களும் ஆரோக்கியமாக இருக்கும், அவன் நடந்து போகிற பாதைகள் எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கும். எனவே வேதம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, மன மகிழ்ச்சி தான் நம்முடைய வாழ்வுக்கு மிக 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 அருமையான மருந்து என்று சொல்லி நம்ம பல மருந்துகளை சரீரத்திற்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். அப்படித்தானே சரீரம் பாதிக்கப்படுகிற பொழுதெல்லாம் மருத்துவத்தை தேடி மருந்துகளை வாங்கி உட்கொண்டிருக்கிறோம், இன்னைக்கு உட்கொண்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, உன் இருதயத்தை நீ மகிழ பண்ணினால், உன் இருதய மகிழ்ச்சி அடைந்தால் உன் சரீரம் முழுக்க பலன் அடையும். உன் சரீரத்தை ஆரோக்கியம் வைத்திருப்பதற்கு உன்னதமான மருந்து இந்த மகிழ்ச்சி மட்டுமே. அதுதானே கிடைக்கல, பிரச்சனை அங்கதானே. மகிழ்ச்சியை தேடி தேடி காசு கொடுத்து கூட நீங்க தேடி பார்க்குற கிடைக்கல. எங்கேயாவது டூர் போனால் ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம், கிடைக்கல. ஒரு சினிமாவுக்கு போனால் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலாம், கிடைக்கல. எங்க போனாலும் எங்க போனாலும் எங்க போனாலும் ஐயா நாலு நண்பர்களோடு சேர்ந்தால் சந்தோஷமா இருக்கலாம், கிடைக்கல. ஏன்னா மன மகிழ்ச்சியை தேடி தேடி உலகம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் பிள்ளைங்க மேல இருக்கு. வாழ்க்கை முழுக்க சோர்வுகள், பலவீனங்கள். அந்த சோர்வுகளும் பலவீனங்கள் சரீரத்தை உருக்குவதை பார்க்க முடிகிறது. மனத்தை முழுக்க முழுக்க காயப்படுத்தி எலும்புகளை உருக்குகிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, உன் இருதயம் சந்தோஷப்பட்டால் உன் வாழ்க்கை முழுவதும் ஆரோக்கியம் உண்டாயிருக்கும். இந்த சந்தோஷத்திற்கு ஒரே ஒரு வழிதாங்க இருக்கு. உலகத்தில் நீங்க எங்க தேடினாலும் காசு கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு மகிழ்ச்சி. ஏசப்பா ரொம்ப அழகா சொல்லுகிறாங்க, நான் சமாதானத்தை வைத்து போகிறேன், என் சமாதானத்தை உனக்கு நான் தருகிறேன். நான் கொடுக்கின்ற சமாதானம் உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல. இந்த உலகத்தால் தர முடியாத, இந்த உலகத்தால் தர முடியாத ஆசீர்வாதம், உலகத்தால் தர முடியாத சமாதானம், உலகத்தால் தர முடியாத சந்தோஷம் என்கிட்ட தான் இருக்கு. ஏசப்பா சொல்றாங்க, வேற யாருக்கிட்டையும் கிடையாது.
எங்க போனாலும் கிடையாது. நம்ம நினைப்போம், இந்த மனுஷன் நம்ம கூட இருந்தா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலாமே, இந்த மனுஷன் நம்ம கூட இருந்தா சந்தோஷமா இருக்கலாமே, பிள்ளைங்க நம்ம கூட இருந்தா சந்தோஷமா இருக்கலாமா, ஓ பெற்றோர் நம்ம கூட இருந்தா சந்தோஷமா இருக்கலாமா, அப்படிலாம் நம்ம நினைப்போம். அப்படிதானே? ஆனா வேதம் சொல்லுகிறது, எந்த மனுஷராலும் கொடுக்க முடியாத சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நான் ஒருவரை தர முடியும் என்று சொல்லி ஆண்டவர் ரொம்ப தெளிவாய் பேசுகிறார். அதனால தான் ஒவ்வொரு நாளும் காலை தோறும் தேவன் நம்மோடு பேசிக்கொண்டே இருக்கிறார். தம்முடைய வார்த்தையின் வழியாய் பேசிக்கொண்டே இருக்கிறார். ஏன்னா எல்லார் வழியாகவும் நம்ம காயப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அடிபட்டாலும் நமக்கு சொரணம் வராது, திருப்பி திருப்பி அடிபட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம் நம்ம. உண்மைதானே? யார்கிட்ட போய் பேசுறாலும் அடி உழுது. நம்மளை சிரித்து பேசுறாலும் பின்னால குழி உழுது, குழியை பறிச்சிருந்தாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள் ஓடிக்கொண்டிருக்கிற வாழ்க்கையில் சிலரை கண்டுபிடிப்பதற்கே பல ஆண்டுகள் காலங்கள் வீணாகி விடுகிறது. அதுக்கப்புறம் தான் தெரியுது, ஐயோ இத்தனை நாட்கள் நம்ம இப்படிப்பட்ட இடத்துல மாட்டியிருக்கிறோமா என்று சொல்லி. ஆனால் திருப்பி வெளியே வர முடியல, திருப்பி உள்ள அடிமையா தான் இருக்கிறோம். காயங்கள், வேதனைகள். இன்னைக்கு தேவன் தெளிவாய் பேசுகிறார், உன் இருதயத்தின் காயங்களை சுகமாக்க நான் உனக்கு சமாதானத்தின் தேவனாக இருந்து மகிழ்ச்சியை தருகிற தேவன். பவுல் ரொம்ப அழகாக எழுதுகிறார், பிலிப்பியர் 4:4 வாசிக்கின்ற பொழுது, சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள். மறுபடியும் சொல்லுகிறேன், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். இதுதான் கிடைக்க மாட்டேங்குது நமக்கு. நம்ம நினைக்கிறோம், ஐயா சந்தோஷம் வேணும், சந்தோஷம் வேணும், சந்தோஷம் வேணும் நினைக்கிறோம். ஆனா கிடைக்கல. ஏன் கிடைக்கல அப்படின்னா, நம்ம சந்தோஷத்தை தேடுகிற இடம் தவறான இடமா இருக்கு. யார் கொடுக்க முடியலையோ அந்த இடத்துல சந்தோஷத்தை தேடுகிறோம். யாரால் தர முடியலையோ அவர்களை நம்பி சந்தோஷத்தை தேடுகிறோம். எனக்கு அருமையானவர்களே, யாக்கோபு தன் மகன் பிரிந்து போன உடனே தன் மகனுக்காக அழுது புலம்பினார். யோசேப்பு மிருகம் கொண்டு போயிட்டுன்னு சொல்லிட்டானுவன், கூட பிறந்தவனா அவனாலே வித்துட்டு ஒரு பொய்யை சொல்லிட்டான் தகப்பன் இடத்துல. அழுறார், என் பிள்ளை என்னைக்கு பார்க்க முடியும், ஐயோ செத்து போயிட்டு. அந்த ரத்தம் தோய்ந்த துணியை கொண்டு வந்து கொடுத்துட்டான். ஒரு மிருகத்தை வெட்டி ரத்தத்தை முக்கிய கொண்டு வந்து கொடுத்துட்டான். இது யோசேப்பின் ரத்தம் தோய்ந்த துணி. எவ்வளவுலாம் ஏமாத்துறான் பாருங்களேன். இருதயம் ஃபுல்லா கலங்கிட்டு. ஆனா ஒரு செய்தி வருது, பல வருடங்கள் கழித்து செய்தி வருது. யோசேப்பு தன் சகோதரன் சொல்லி அனுப்புற, தகப்பனை பார்க்கணும்பா, கூட்டிட்டு வா. வந்து திரும்பி போய் யாக்கோபிட்ட சொல்றாங்க, யோசேப்பை கண்டோம். நம்பல அந்த மனுஷன்.
ஏன்னா அது வரைக்கும் இந்த பிள்ளைக்கு நம்பிக்கைக்குரிய பாத்திரமாவே நடக்கல. பொய் சொல்லுதானுவ, என் வயசான காலத்துல ஏமாத்த பார்க்கிறாங்க, அப்பவும் நம்பல. ஆனா யோசேப்பு கொடுத்து அனுப்பின பார்வோனிடத்தில் வந்த ரதங்கள், அந்த கிஃப்ட் எல்லாம் பார்த்துட்டு அவங்களை கொண்டு போவதற்கு ஆள் அனுப்பினது மாத்திரமில்ல, வாகனத்தையும் அனுப்பியிருக்கிற ரதங்களை அனுப்பியிருக்கிறார்கள். பாருங்க, யோசேப்பு நிமித்தம் தகப்பனும் தகப்பனுடைய குடும்பத்தார் வருவதற்கு பார்வோன் என்ன செய்தாரா? ரதங்களை அனுப்புனாராம். கூட்டு வாப்பா, போப்பா, கூட்டிட்டு வாங்க. எவ்வளவு பெரிய மரியாதை பாருங்களேன். நம்ம வீட்டில் ஒரு கார் வந்து நம்மளை அழைச்சிட்டு போகுதுன்னா எவ்வளோ சந்தோஷப்படுவோம், அப்படித்தானே? நிறைய ஆஃபீஸர்ஸ் வீடு கார் வந்து அழைச்சிட்டு போகும். பெரிய வீடு கார் வந்து அழைச்சிட்டு போனால் பக்கத்தில் உள்ளவங்க பார்ப்பாங்க, சார் கார் வந்து கூட்டிட்டு போறியா? யாக்கோபுக்கு இந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார். அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒன்று தெரிஞ்சது, ஓ என் மகன் உயிரோடு இருக்கிறான் என்று சொல்லி. அப்படியே யாக்கோபின் இருதயம் உயிர்த்ததாங்க, உயிர்த்தது, உயிர்த்தது, மகிழ்ச்சி வந்தது. மரித்து போன என் பிள்ளை ஓ உயிரோடு இருக்கிறானா, மகிழ்ச்சி. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில மரித்து போன காரியங்களை தேவன் திருப்பி ஆசீர்வாதமாய் தரும்படியாக தான் அழைத்திருக்கிறார். நீ கவலைப்படாதீங்க. உங்கள் இருதயம் மகிழ்ந்திருப்பதற்கு மாத்திரம் தான் தேவன் விரும்புகிறார். நீங்கள் துக்கத்தோடு இருப்பது தேவனுக்கு பிரியமல்ல. யாக்கோபு துக்கத்தோடு இருந்து தேவனுக்கு பிரியமில்லாமல் இருந்தபடியினாலே மீண்டும் மகிழ்ச்சி அடையும்படி கர்த்தர் யாக்கோபை ஆசீர்வதிப்பதை பார்க்க முடிகிறது. யாக்கோபு சொல்லுகிறார், என் கண்களால் பிள்ளையை பார்ப்பேன், நான் போய் நிச்சயமா பார்ப்பேன் ஐயா. எவ்வளவு மகிழ்ச்சி யோசித்து பாருங்க. வெளிநாடுகளில் பிள்ளைங்க இருக்கிறாங்க, வருஷத்துக்கு ஒருக்க இல்லை 2 வருஷத்துக்கு ஒருக்க, 3 வருஷத்துக்கு ஒரு 5 வருஷத்துக்கு ஒருக்க அவங்க வரும் பொழுது நம்முடைய இருதயம் எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும். தினம் ஃபோனில் வீடியோ காலில் பேசினாலும் கூட, ஃபோனில் பேசினாலும் கூட, ஆனால் திடீர்னு அவங்க வருகையை நம்ம அப்படி எதிர்பார்த்து வரும் பொழுது ஐயா எவ்வளவு ஆனந்தம் பெற்றோருக்கு. யாக்கோபுக்கு அந்த சந்தோஷம் உங்க வாழ்க்கையில் இன்னைக்கு உண்டாகும். நான் சொல்றேன் இயேசுவின் நாமத்தில், நீங்க கவலைப்படாதீங்க. நீங்கள் மகிழ்ந்திருக்க தேவன் உங்கள் இருதயத்தை முழுக்க நிரப்புகிறவராய் இருக்கிறார். அவரால் மட்டும்தான் நிரப்ப முடியும், எந்த மனுஷராலும் நிரப்ப முடியாது. ஏசப்பா மட்டும்தான் இருதயத்தை மகிழ பண்ணுகிறவர். இழந்த காரியங்களுக்கு தேவன் ஒருவரே மருந்து. உங்கள் காயங்களை ஆற்ற அவர் மருந்தாய் இருந்து உங்களை சந்தோஷப்படுத்துகிறவராய் இருக்கிறார். நீங்கள் சந்தோஷமாய் இருப்பீர்கள். உங்கள் பிள்ளைகள் சந்தோஷமாய் இருக்கும். உங்கள் கண்ணீரின் நாட்களை தேவன் மாற்றி போடுகிறார். நீங்கள் கவலைப்படாதீங்க. அழகான வார்த்தைங்க, மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம். உலகத்திலேயே விலை மதிக்க முடியாத ஒரு பெரிய மருந்து என்ன அப்படின்னா சந்தோஷம். இந்த சந்தோஷத்திற்காக பல வழிகளில் உலகம் ஓடுது, தேடி தேடி தேடி. பணம் இருக்கிறவனும் ஓடுகிறான், இல்லாதவனும் ஓடுகிறான். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, நீ இருக்கிற இடத்திலே உனக்கு சந்தோஷத்தை தருவேன். யாக்கோபை தேடி சந்தோஷம் வந்தது, தேர்ல வந்தது. யோசித்து பாருங்களேன், எவ்வளவு பெரிய கிருபை.
அந்த செய்தி வந்தது, அந்த நற்செய்தி வந்தது, மகிழ்ச்சி அடைந்தார். கர்த்தர் பரலோகம் திறந்து சந்தோஷப்படுத்த அவரே இறங்கி வந்திருக்கிறார். இன்னைக்கு நமக்கு கவலைப்படாதீங்க. பிதாவே, எங்கள் பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் ஐயா. எவ்வளவோ வேதனைகள், மன கஷ்டங்கள், சஞ்சலங்கள், தவிப்புகள் ஆண்டவரே, இழந்து போன காரியங்களை நினைத்து நினைத்து கண்ணீர்கள், போராட்டத்தின் நிமித்தமாய் இருக்கின்ற கண்ணீர்கள், சந்தோஷமாய் இருக்க நினைத்தாலும் சந்தோஷப்பட முடியாத சூழ்நிலைகள் என்னை பிள்ளைகளுக்கு மாறுவதாக. இயேசுவின் நாமத்தில் ஒரு சந்தோஷம் பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும், உடைய மகிழ்ச்சி உண்டாகட்டும், உடைய கிருபை உண்டாகட்டும், உடைய பலன் உண்டாகட்டும் ஆண்டவரே. பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். எல்லா சந்தோஷத்தாலும் நிறைவாய் ஆண்டவர் நீர் ஆசீர்வதிப்பீராக. மகிமை பிள்ளைங்க மேல இருக்கட்டும், தேவ கிருபை தாங்கட்டும். இன்று முதல் அவங்க மகிழ்ந்திருக்க உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.